ஏகே ரேசிங் டாக்குமெண்ட்ரி மூவியோட கிளிம்ஸ் வீடியோ இப்போ வந்திருக்கு. ஏஎல் விஜய் டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. நம்ம ஏகேவோட பவர்ஃபுல்லான வாய்ஸில் ரியாலான ஃபுட்டேஜை வச்சு சூப்பரான பேக்ரவுண்ட் ஸ்கோரோட இந்த கிளிம்ஸ் வீடியோ வந்திருக்கு. இது ஒரு டாக்குமெண்ட்ரியாக இருந்தாலுமே கிளிம்ஸ் வீடியோ ரொம்ப எங்கேஜிங்காக கட் பண்ணியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ரி மூவியை நம்ம மே ஃபஸ்ட்டு ஏகேவோட பர்த்டே ஸ்பெஷலாக தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. பட் ரிலீஸ் டேட் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல. தமிழில் ஒரு பெரிய ஸ்டாரோட டாக்குமெண்ட்ரி, அதுவும் ரேசிங் டாக்குமெண்ட்ரி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ தேட்டர்ஸில் இந்த படம் எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கிளிம்ஸ் வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த கிளிம்ஸ் வீடியோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம ரெபல் ஸ்டார் பிரபாஸோட ராஜ் சாபோட தமிழ் ட்ரைலர் இப்போ வந்திருக்கு. இது காஞ்சன அரண்மனை டைப்பில் தெலுங்குல சில ஃபேண்டசி எலிமெண்ட்லாம் கலந்து வந்திருக்கிற ஒரு படம். சூப்பராக ட்ரைலர் பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த ஜானரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட் ஜானர் தான். ஈஸியாக ஃபேமிலி ஆடியன்ஸ் தேட்டருக்கு கொண்டு வந்துடும். ட்ரைலரும் அதுக்கேற்ற மாதிரி தான் கட் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு வெர்ஷனில் ஜனவரி ஒன்பதாம் தேதியும் தமிழ் வெர்ஷனில் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. மாருதி டைரக்ஷனில் தமிழோட மியூசிக்கில் பிரபாஸ், சஞ்சய் தத் இதில் நடிக்கிறாங்க. தமிழ் ட்ரைலரோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மூவி எப்படி இருக்க போதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம thalapathy Vijay jananayagan ஃபஸ்ட்டு ஷோ வேர்ல்டு வைடாக ஏர்லி மார்னிங் சிக்ஸ் ஏஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண மாதிரி நியூஸ் வந்துருக்கு. பெங்களூரில் சிக்ஸ் ஏஎம் ஷோஸ் புக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கேரளாவிலேயும் டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து சிக்ஸ் ஏஎம்க்கு ஷோ ஸ்டார்ட் ஆகும்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஓவர்சீஸ்லேயும் ஒவ்வொரு இடமா சிக்ஸ் ஏஎம் ஷோஸோட புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ரெகுலர் ஷோஸோட புக்கிங் மோஸ்ட்லி சண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். நைன் ஏஎம் ஷோக்கான புக்கிங்ஸ் ஜீபோ வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் எது எப்படி இருந்தாலுமே நைன் ஏஎம் ஷோஸோட புக்கிங்லாம் ஆன்லைனில் விடுறதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிற படங்கள்லேயே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வரப்போகிற படம் தான் jananayagan. அதுவும் ஜனவரி ஒம்பது அன்னைக்கு போட்டிக்கு எந்த ஒரு படமும் இல்லாமல் சோலோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜனவரி ஒம்பது இந்த படத்துக்கு தமிழ்நாடு பெரிய ரெக்கார்டு ஓப்பனிங் நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஜனவரி பத்து பார்சல் பி ராஜ்சபா ரிலீஸ் ஆகுது. இதனால செகண்ட் டேல அந்த படங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் கொஞ்சம் போயிடும். பட் பொங்கல் ஹாலிடேஸ் நிறைய இருக்கிறதுனால ஒரு பத்து நாளைக்கு இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ண போகுது. ஹெச்விடன் டேரக்ஷனில் நம்ம thalapathy Vijay ஆக்டிங்கில் அனிருத் மியூசிக்கில் பூஜா ஹெக்டே மமிதா பைஜுல நடிக்கிறாங்க. மூவி எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகே வந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.